Welcome to U N kitchen என் சமையலறையில். இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது. வாழைத்தண்டு இங்கே பொடியாக கட் பண்ணி அதை வந்து மோரில் ஊற வச்சுருக்கோம். வாழைத்தண்டுக்கு வெளியில் வந்து ஒரு லேயர் இருக்கும், ஸ்டெம்முக்கு கோர் ஸ்டெம்முக்கு வெளியில் ஒரு லேயர் இருக்கும். அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பூண்டு பூண்டு வந்து நான் ரொம்ப சின்ன சின்ன பீஸாக துண்டு துண்டாக கட் பண்ணல, ஏன்னா கடைசியில் எல்லாத்தையும் பிளெண்டரில் தான் போட்டு அடிக்க போகிறோம். அதனால் பூண்டை நசுக்கி வெளியில் இருக்கிற தோல்லாம் எடுத்துட்டேன். சீரகம், அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர். இதை தவிர நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கோம். லெஃப்டில் அந்த ஒயிட் பவுடர் வந்து கார்ன்ஃப்ளவர். அதுக்கப்புறம் நெய் எடுத்திருக்கோம், உப்பு எடுத்திருக்கோம், ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு இப்போ எப்படி சூப் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வாழைத்தண்டு நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த வாழைத்தண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து இந்த வாழைத்தண்டில் சுற்றுனீங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கிற நாரெல்லாம் வரும். இந்த மாதிரி இது அவ்வளோவா வரல, அதனால் we are okay. இந்த வந்ததெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்குறோம். ஒரு ஒட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதில் வந்து தண்ணி ஊற்றி அதை முதல்ல நல்லா கலக்கிக்க போகிறோம். கட்டி இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் கலக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம போட்ட நெய் வந்து சூடாயிடுச்சு. ஸோ அதில் முதல்ல சீரகம், அப்புறம் அதுக்குள்ளே பூண்டு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூப் செய்ய போகிற பாத்திரத்தில் தாளிச்சதை உள்ளே கொட்டிடலாம். இப்போ இதில் வாழைத்தண்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே போட்டுடணும். இப்போ வாழைத்தண்டெல்லாம் உள்ளே போட்டோம். இது இந்த மாதிரி நல்லா வதக்கிக்க போகிறோம். ஸோ அது வாழைத்தண்டு அதில் வதங்குறப்பயே அதில் வந்து உப்பு போட்டுக்கணும்.
இப்போ வாழைத்தண்டு நல்லா வதங்கிடுச்சு நமக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கோம். அந்த கலக்குனதை அதில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து உள்ளே போட்டு அது திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் தேவையாக இருந்தால். எனக்கு இங்கே தேவையாக இருக்குது உப்பு, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சூப்பு வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, ஒரு மூணு மூணு நிமிஷத்தில். ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பை குறைச்சிட்டு நான் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சுத்தமாக அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஆஃப் பண்ணிட்டு அதுக்குள்ளே க்ரீம் எடுத்து வச்சுருக்கிற க்ரீம். ஸோ நம்ம க்ரீம் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டோம். அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தது உங்கள்கிட்ட ஒரு பிளெண்டர் இருந்தது அப்படின்னாக்கா அந்த பிளெண்டர் வச்சு இது நல்லா அந்த சூப்பை பிளெண்ட் பண்ணிக்கணும். பிளெண்ட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டாக்க நம்ம சூப் ரெடி ஆகிடும். இப்போ இந்த பிளெண்டர் யூஸ் பண்ணி இந்த சூப்பை பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பிளெண்டரை வந்து இதுக்குள்ளேருந்து எடுத்தப்போ பிளெண்டரில் சைட்லெல்லாம் வந்து இந்த நார் ஒட்டிகிட்டு இருந்தது, இவ்வளோ நார். ஸோ அந்த நாரையும் எடுத்து வெளியில் போட்டுடணும். ஸோ இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை அதை வந்து கட் பண்ணி நம்ம சூப்பில் போட்டுற போகிறோம். ஸோ கார்னிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சூப் ரெடி.
இப்போ இந்த சூப்பில் நம்ம க்ரீம் போட்டிருக்கோம். அந்த க்ரீமுக்கு பதிலாக நீங்கள் வந்து பால் போட்டுக்கலாம். தண்ணியில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் கலந்தோம், அதுக்கு பதிலாக பாலில் கலந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். க்ரீமை விட்டுறலாம். ஸோ அது ஒரு ஆப்ஷன், க்ரீமுக்கு பதிலாக பால் போட்டுக்கிறது. இப்போ நம்மளோட டேஸ்டி ஹெல்த்தி வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.